என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாம் வல்ல அந்த பிள்ளையார்பட்டி விநாயக பெருமானுடைய அனுக்கிரகத்தினாலே நீண்ட ஆயுள், நிறைந்த செல்வம், பூரண மனநிம்மதியோடு நீங்கள் வாழ்வாங்கு வாழணும். அதற்காக அந்த சுவாமியை நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீங்கள் நல்லா இருக்கணும்னு உங்களை ஆசீர்வாதம் பண்ணுறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன். இன்னைக்கு நம்ம பார்க்க போவது செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு பலன்களை பார்க்க போகிறோம். தமிழ் வருடத்தில் இது விசுவாவசு வருடம், ஆவணி மாதம் 17ஆம் நாள். இந்த நாளில் சந்திர பகவான் மூலம் நட்சத்திரத்தில் பயணம் பண்ணிட்டு இருக்கார். இன்றைய கிழமை செவ்வாய்க்கிழமை. மேஷராசி அன்பர்களே, இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இப்போ என்ன ஒரு நன்மை அப்படிங்கிறதுனா, பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார். பாக்கியஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்கார். ஒருத்தர் ஜாதகத்தில் பாக்கியஸ்தானத்தில் கிரகம் இருந்தாலே வாழ்க்கை நல்லா இருக்கும்னு அர்த்தம். தெய்வத்தால் ஆசீர்வதிக்கப்பட்டவர் அப்படின்னு அர்த்தம். இன்னைக்கு இந்த தெய்வத்துடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கிறது. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் நல்ல சிந்தனைகளாக கொடுப்பார். இன்னைக்கு நல்ல தர்மம் செய்யணும். தர்மம் தலைகாக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும் சொல்றோம் பாருங்க. நல்ல தர்மம் செய்ய வேண்டிய நாள் இந்த நாள். குரு பகவான் இப்படி பார்க்கிறார். அந்த குரு பகவானுடைய பார்வையின் காரணமாக உங்களுக்கு நல்ல பினான்சியல் இம்ப்ரூவ்மெண்ட் வரும். குடும்பத்தில் சந்தோஷமான நிகழ்வுகள் வரும். வியாபாரம் செழிக்கும். நல்ல நாள். ரிஷபராசி என்பர்களே, ரிஷபராசிக்காரங்களுக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் போயின்னு இருக்கார். எட்டாத உயரத்தில் நிலவை வைத்தது யாருன்னார் கவிஞர். இந்த 8ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கும்போது மட்டும் நம்ம மனசுல ஒரு படபடப்பு, சில காரியங்களை நம்ம மனசு தப்பாவே சிந்தனை பண்ணும். அதனால இன்னைக்கு யாருக்கும் யாரோடையும் சண்டை போடக்கூடாது. முக்கியமாக வச்சுக்கணும், மனசை அமைதியாக வச்சுக்கணும். அற்ப விஷயங்களுக்காக சண்டை போடுவோம் இன்னைக்கு. அதே மாதிரி இந்த நாளில் நம்முடைய ஹெல்த்தில் ஒரு கான்சன்ட்ரேட் பண்ணிக்கணும். புதிய முயற்சிகள் இன்னைக்கு செய்ய வேண்டாம். பயணங்களை அவாய்ட் பண்ணிப்போம். பிஸ்னஸில் ஒரு வரவு ஒன்று, நல்ல வரவு வரப்போகிறது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில் அபிவிருத்தி இருக்கும். மிதுனராசி என்பர்களே, மிதுனராசிக்காரர்களுக்கு பிரமாதமான நாள். ராசிக்கு 7ஆம் இடத்தில் சந்திர பகவான் இருப்பதும், ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய தனஸ்தானத்தை, அதாவது தனஸ்தானாதிபதியை, தனகாரகன் குரு பகவான் தனஸ்தானாதிபதி சந்திரனை பார்ப்பதனால் அமோகமான வரவு இன்னைக்கு இருக்கும். நல்ல பண வரவு, நல்ல குடும்ப வாழ்க்கை, ஒரு சந்தோஷம் இருக்கக்கூடிய நல்ல நாளாக இருந்துட்டு இருக்கும். சிலருக்கு மட்டும் ஏனோ ஒரு கோபம் வரும். ஏன் எனக்கு ஒரு மாதிரி பண்றது, இந்த கோபம் வரப்போகிறது தெரியறது, எனக்கு கண்ட்ரோல் பண்ணிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருப்பீங்க. முயற்சிக்கக்கூடிய காரியமெல்லாம் வெற்றி அடையும். பிஸ்னஸ்ல உங்கள் முயற்சி ஒன்று இன்றைக்கு வெற்றி பெற்று நல்ல முன்னேற்றத்தை தரப்போகிறது. ஆன்லைன் எஜுகேஷன் படிக்கக்கூடிய வாய்ப்பு மாணவர்களுக்கு அருமையாக கைகூடி வருது.
பெண்களுக்கு சுபமான நாள். கடகராசி என்பர்களே, கடகராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு சுக்கிர பகவான் உங்களுக்கு கலை விஷயங்களிலே நாட்டம் கொடுப்பார். ஒரு எம்ப்ராய்டரி பண்ணலாமா, ஒரு தையல் கற்றுக்கலாமா, தஞ்சாவூர் பெயிண்டிங் செய்ய கற்றுக்கலாமா, புதிய கலைகளை கற்றுக்கொள்ளக்கூடிய ஆர்வம் எல்லாம் இப்போ கடகராசிக்காரர்களுக்கு வரும். அதே போல் இப்போ புதுசாக வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தால் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் மேலே எண்ணம் அதிகரிக்கும். நமக்கு தெரிஞ்சவாள்லாம் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் போடுறா, நம்மளும் போட்டால் என்ன அப்படிங்கிற சிந்தனை வரும். தெய்வ வழிபாடு மிகப்பெரிய வெற்றியை உங்களுக்கு தரப்போகுது. மிக நல்ல நாள். சிம்மராசி என்பர்களே, சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த சந்திர பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் போயின்னு இருக்கார். அது ஒரு அனுக்கிரகம். அவரை குரு பார்க்கிறார். எப்படி பார்க்கிறார்? லாபத்திலிருந்து குரு பார்க்கிறார். ஆகவே இது நன்மையான நாள். நல்ல லாபம் வரும். குருவுடைய குணம் என்னன்னா நல்ல கேஷ், நல்ல பணம் கொடுக்கக்கூடிய கிரகம். ஆகவே நல்ல பண வருமானம் இன்னைக்கு உங்களுக்கு வரும். குடும்பத்தில் மூத்தவர்கள் சில அட்வைஸ் பண்ணுவாங்க. சில பேருக்கு பெரியவங்க அட்வைஸ் பண்ணினாலே பிடிக்காது. ஆனால் இன்னைக்கு பெரியவர்கள் அட்வைஸை கேட்கணும். கேட்டால் வாழ்க்கை சூப்பராக இருக்கும். இளமையின் துடிப்பும் முதுமையின் அனுபவமும் கலக்கிற போதுதான் வாழ்க்கை இனிக்கிறது. இன்னைக்கு பெரியவர்களின் அட்வைஸ் உங்கள் வாழ்க்கையை உயர்த்த போகுது. நல்ல ஹையர் எஜுகேஷன் படிக்கிற வாய்ப்பு மாணவர்களுக்கு கூடி வரும். பொழுதுபோக்கு விஷயங்களில் ஈடுபாடு கூடும். குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும். பேச்சில் மட்டும் கொஞ்சம் கோபம் அதிகமாக வருது, அதை கண்ட்ரோல் பண்ணிக்கணும். வேலை பார்க்குற இடத்துல கோவப்பட்டு வார்த்தையை விடுறீங்க, நிதானமாக செல்வது நல்லது. வியாபாரம் நிறைய இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. இப்போ கன்னிராசி என்பர்களே, கன்னிராசிக்காரர்களுக்கு தனஸ்தானத்தை தனக்காரகன் பார்க்கிறார். ஆகவே வருமானம் உயரக்கூடிய அற்புதமான நாள். மாத்ருஸ்தானத்தை குரு பார்க்கிறார். சந்திரன் அங்க இருக்கார். அருமையா வீடு வாங்க போறீங்க. காணி நிலம் வேண்டும் பராசக்தினார் பாரதியார். நல்ல வீடு வாங்க போறீங்க. வீடு மனை வாங்குற யோகம், பெற்ற தாயுடைய மனதை சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு, எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள்ல அனுகூலம், பிசினஸ்ல நல்ல லாபம், கல்வியில் மாணவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்றம், நல்ல நாள். Tulam ராசி என்பர்களே, Tulam ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு மூணாம் இடத்துல சந்திர பகவான் போயின்னு இருக்கார். முயற்சிகள் வெற்றி பெறும் நாள்னு அர்த்தம். மூணுல சந்திரன் இருக்கும்போது பாக்கியத்திலேருந்து அந்த குரு பகவான் பார்க்கிறார். என்ன அற்புதமான நாள். முயற்சிக்கும் காரியங்கள்ல வெற்றி, நல்ல பெயர், நல்ல புகழ், ஒரு நல்ல விஷயத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இப்போ வரும். இதனால் நல்ல செல்வ செழிப்பை கொடுக்கும். மருத்துவர்கள் நல்ல பெயரும் புகழும் பெறுவார்கள். சிலருக்கு அரசு வேலைக்கு முயற்சி பண்ணக்கூடியவர்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். சிலருக்கு ப்ரமோஷன் இப்போ கிடைக்கும். நல்ல நாள்.
வியாபாரத்தில் உங்கள் சாமர்த்தியத்தினால் இன்னைக்கு ஜெயிப்பீங்க. விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த சந்திர பகவான் இன்னைக்கு இரண்டாம் இடத்துல போறார். பாக்கியாதிபதி இரண்டாம் இடத்தில் செல்கிறார். நல்ல காசு பணம் துட்டு வந்து சேரும். அதே நேரத்தில் இந்த நாளில் திருமணத்திற்கு நீங்கள் வரன் பார்த்து கொண்டிருந்தால் அந்த வரன் அமையும். ஆனால் இந்த வரனை செலக்ட் பண்ணுறதா வேண்டாமான ஒரு குழப்பம் வந்துட்டு அப்புறம் செலக்ட் பண்ணுவீங்க. புதிய பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல வெற்றி உண்டு. நல்ல பிஸ்னஸை ஆரம்பிக்க முடியும். அப்படி ஒரு யோகம் நீங்கள் நல்லா இருக்கு. படிக்கிற மாணவர்களுக்கு அபரிமிதமான வளர்ச்சி வரும் கல்வியில். இந்த கம்ப்யூட்டர் துறையைச் சேர்ந்த சிலருக்கு வெளிநாடு சென்று வரக்கூடிய யோகம் உருவாகும். நல்ல பெயரும் புகழும் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். Tanucu ராசி என்பர்களே, ராசியை குரு பகவான் பார்க்கிறார், அது ஒரு நன்மை. ஆனால் ராசியில சந்திரன் போயின்னு இருக்காரே, இன்னைக்கு எல்லா காரியங்களும் வேகமாக நடக்கும். ஆனால் சந்திர பகவான் இருக்கும்போது சில தடுமாற்றங்களும் Tanucu ராசிக்காரர்களுக்கு இருக்கும். இன்னைக்கு என்ன பண்ணணும்? மூலம் நட்சத்திரம். இன்னைக்கு இந்த மூலம் நட்சத்திரம் போது என்ன விஷயம் கேட்டீங்கன்னா, சில பேர் ஜாதகத்தில் சில பெண் குழந்தைகளோ பையங்களோ மூலம் நட்சத்திரத்தில் பிறக்கிறா வச்சுக்கோங்களேன். நம்ம ஊரில் எல்லாருமே இப்போ ஜோதிடர்களாக மாறிட்டா. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களாம் சொல்கிறான், மூல நட்சத்திரமாக கல்யாணம் பண்ணாதே, ஆயிலியமாக வேண்டாம், கேட்டையா வேண்டாம், விசாகமாக வேண்டாம். இவர்களாக முடிவு பண்ணுறாங்க. ஜோதிட சாஸ்திரத்தில் அப்படி இல்லை. இந்த நட்சத்திரத்தில் இந்த பாதம் பிரச்சனைக்குரியது. அப்படி இருந்தால் கூட போய் கட்டத்தில் பாருங்க. மாமியாருக்கு ஆகாதுன்னு ஜாதகத்தில் இருந்தால் ஜாதக கட்டத்தில் அப்படி இருக்கான்னு பார்க்கணும். இல்லாமல் வெறும் நட்சத்திரத்தை வச்சு மட்டும் மூல நட்சத்திரம் கூடாது, விசாகம் கூடாது, ஆயிலியம் கேட்டை கூடாதுன்னு சொல்வது தவறு. ஜோதிட சாஸ்திரத்தில் அப்படி இல்லை. இந்த நாள் பொறுத்த வரைக்கும் நல்ல தனலாபம் வரும். குடும்ப முன்னேற்றம் கருதி எடுக்கும் விஷயங்கள் வெற்றி பெறும். மகர ராசி என்பர்களே, வருமானம் பெருகும் நல்ல நாள். இன்வெஸ்ட்மெண்ட் பெருகும் நல்ல நாள். பிஸ்னஸில் புதுசாக ஒரு நபர் அறிமுகமாவார். அவரை நம்பி நம்ம போய் ஒரு பிஸ்னஸ் டீலிங் வச்சுக்கலாம்னு நினைப்போம். நம்மளை கொண்டு போய் குழியில் இறக்கி விட்டுட்டு போயிடுவாங்க. ரொம்ப எச்சரிக்கையாக இருந்துக்கணும். புதிய நபர்களிடம் எச்சரிக்கையாக இருங்கள். படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்பில் அதிக கவனம் செலுத்துங்க. சில பேருக்கு இன்னைக்கு வயிறு உபத்திரவங்கள் இருக்கலாம். கும்பராசி என்பர்களே, கும்பராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு. வேலையில் ப்ரமோஷன் எதிர்பார்க்குறவங்களுக்கு அது கூடி வரக்கூடிய அற்புதமான நாள். ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. செய்தொழிலில் நல்ல வெற்றி கிடைக்கும். தெய்வ அனுக்கிரகம் உண்டு. கோயில் திருப்பணிகளில் ஈடுபட்டு நீங்கள் இறைவனுடைய அனுக்கிரகத்தை பெறப்போகிறீர்கள். ரொம்ப நல்ல நாள். எடுக்கும் முயற்சிகளெல்லாம் வெற்றி பெறும் நல்ல நாளாக அனைத்து தரப்பினருக்கும் அமைகிறது.
மீனராசி என்பர்களே, மீனராசிக்காரர்களுக்கு புதிய வீடு மனை வாங்கும் யோகம் இப்போ உருவாகும். ஜாப்லெஸ், வேலை இல்லாமல் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனை ஒன்று இன்றைக்கு முடிவுக்கு வரும். கணவன் மனைவிக்கு இடையில ஒரு அந்யோன்யம் உருவாகும். பிரிந்தவர்கள் மீண்டும் சேரக்கூடிய யோகம் உருவாகும். நல்ல தன வருமானம், சந்தோஷம் பெருகும். நல்ல நாள். அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா?